Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிபிள் ஓயா திட்டத்தில் ரகசியம் பேணும் sri lanka அரசாங்கம், பொது அமைப்புகளுடனான சந்திப்பில் சத்தியலிங்கம் தெரிவிப்பு. பலாலி விமான நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் பட்டம் விட தடை, விமானங்களின் பாதுகாப்பு கருதி நடவடிக்கை. கல்வி சீர்திருத்தத்தை முன்னெடுக்குமாறு சஜித் கோரிக்கை, ஒத்துழைப்பு வழங்க தயார் எனவும் தெரிவிப்பு. உயிர்நிலை அமைப்பில் நிதி மோசடி, அவயவங்களை வைத்து பிழைப்பு நடத்துவதாக விசனம். புதுக்குடியிருப்பில் காணாமற் போன இளைஞர் மர்ம மரணம், தோட்ட கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு. வெனிசுலாவின் உள் விவகாரங்களில் தலையிட வேண்டாம், ட்ரம்பிற்கு இடைக்கால அரசு தலைவர் டெல்சி ரோட்ரிக்ஸ் எச்சரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் விவசாய பிரச்சினையை தீர்க்கும் வகையில் sri lanka அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள கிபுல் ஓயா திட்டம் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படையாக எந்த கருத்தையும் முன்வைக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். இதனால் குறித்த திட்டம் தொடர்பாக சந்தேகங்கள் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ள கிபிள் ஓயா திட்டம் தொடர்பாக வவுனியா பொது அமைப்புகள் ஒன்று கூடி கலந்துரையாடல் ஒன்றை இன்றைய தினம் மேற்கொண்டிருந்தனர். வவுனியா தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம், வவுனியா வடக்கின் பொதுமக்கள், பொது அமைப்புகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் நாளைய தினம் கலந்துரையாடலை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக கூறினார்.
எல்லா மக்களையும் தாங்கள் சமனாக பார்ப்பதாக சொல்லிக் கொண்டு வந்த அரசாங்கம் இங்கு பாகுபாடு காட்டுகிறார்கள் என்றதை நாங்கள் நேரடியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தப்படும் போது தமிழ் மக்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக இந்த திட்ட முன்மொழிவிலே அதற்கான நிவாரணங்கள் தொடர்பாக எதுவும் சொல்லப்படவில்லை. இவ்வாறான ஒரு சூழலில் மக்கள் சிந்திப்பதைப் போல நாங்களும் சிந்திக்கின்றோம். இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்க்க வேண்டும் என்று சிந்திக்கின்றோம். இந்த திட்டம் தொடர்பாக எந்த விதமான வெளிப்படைத்தன்மையும் இதுவரையில் காட்டப்படவில்லை. இந்த திட்டம் ஆலோசிக்கப்பட்ட 2011ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை 15 வருடங்கள் வெளிப்படையான எந்த பேச்சுவார்த்தைகளும் மக்களோடும் மக்கள் பிரதிநிதிகளோடும் இங்கே உள்ள சமூக மட்ட அமைப்புகளோடும் அரசாங்கம் செய்யவில்லை. அப்படியான முயற்சியையும் எடுக்கவில்லை. அண்மையிலே நடந்த பாராளுமன்றத்திலே நடந்த கிவுலோயா சம்பந்தமான அனைத்து தரப்புகளும் பங்களித்த அந்த கூட்டத்திலே வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் உள்வாங்கப்படவில்லை. நாங்கள் இந்த அமைச்சுக்கு பொறுப்பான அமைச்சரிடம் இது தொடர்பாக கேட்டபோது அந்த கூட்டத்துக்கு எங்களை கூப்பிடுவதாக சொல்லியிருந்தார்கள். அங்கு நாங்கள் மாத்திரமில்லை, எதிர்கட்சியைச் சேர்ந்த நாங்கள் மாத்திரமில்லை, வன்னியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஆளுங்கட்சி தமிழ் உறுப்பினர்கள் கூட அங்கு காணவில்லை. ஆகவே இந்த திட்டம் மிகவும் இரகசியமாக, இந்த திட்டம் மாத்திரமல்ல, வவுனியா மாவட்டத்திலே எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கீழ் மல்வத்தோயா திட்டம் தொடர்பாக கூட வெளிப்படையாக இதுவரை நாங்கள் பல கூட்டங்களிலே கேட்டிருக்கிறோம். அந்த திட்டத்தை, கிவுலோயா திட்டத்தை போல அந்த திட்டத்தையும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் கலந்துரையாட வேண்டும் என்று. கிவுலோயா திட்டமும் மாவட்ட அபிவிருத்தி குழுத்துக்கும் வரவில்லை, பிரதேச அபிவிருத்தி குழுத்துக்கும் வரவில்லை. கீழ்மல்வத்தோயா திட்டமும் பிரதேச அபிவிருத்தி குழுத்திலேயும் கலந்துரையாடப்படவில்லை, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயும் கலந்துரையாடப்படவில்லை. ஆகவே எங்களுடைய சந்தேகம் எல்லாம் இவ்வாறு இரகசியமாக எங்களுடைய மாவட்டங்களிலே மேற்கொள்ளப்படுகின்ற நீர்ப்பாசன அபிவிருத்தி திட்டம் என்ற போர்வேலவார திட்டங்கள் எங்களுடைய காணிகளை அபகரிப்பதற்கும் இந்த மாவட்டத்திலே இனப்பரம்பலை மாற்றுவதற்குமான ஒரு செயற்பாடாக நாங்கள் கருதுகிறோம்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளில் பட்டங்களை வானத்தில் பறக்க விடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு விமான நிலைய ஆணையகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கையில் இடைநிறுத்தப்பட்டுள்ள 6ஆம் ஆண்டுக்கான கல்வி சீர்திருத்த செயற்பாடுகளை கல்வித்துறையைச் சேர்ந்த நிபுணர்களுடன் கலந்துரையாடி இந்த ஆண்டே முன்னெடுக்குமாறு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய தினம் விசேட கூற்றை முன்வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
பலவீனமான இந்த அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்கும் திட்டத்தில் ஆறாம் தர பாட அலகு சீர்திருத்தங்களை முறையாக முன்னெடுக்க தவறியதால் ஏராளமான பிள்ளைகள் இன்று பல்வேறு பாதிப்புகளை சந்தித்துள்ளதாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்களை இடைநிறுத்திய பழியை எதிர்க்கட்சியின் மீது போடுவதற்கு அரசாங்கம் முயன்ற போதிலும் அந்த சீர்திருத்தங்களை தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கமே இடைநிறுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆறாம் தரம் முதல் கல்வி சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்படும் என லட்சக்கணக்கான பெற்றோர்களும் பிள்ளைகளும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாலும் அரசாங்கம் இதனை ஒத்தி வைத்ததன் காரணமாக அவர்களின் எதிர்பார்ப்புகள் காணல் நீராக மாறிப்போயுள்ளதாக தெரிவித்தார். எனவே கல்வித்துறையை சேர்ந்த நிபுணர்களுடன் கலந்துரையாடி ஆபாச விடயங்களை நீக்கி சரியாகவும் விரைந்தும் இந்த வருடமே இந்த கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேட்டுக் கொண்டுள்ளார்.
கல்வித்துறையில் முற்போக்காக செயற்படும் நிபுணர்கள் காணப்படுகின்றனர் எனவும் அவர்களுடன் கலந்துரையாடி முற்போக்கான முடிவை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக இந்த அரசாங்கம் முறையான கலந்துரையாடலை முன்னெடுத்தால் எதிர்க்கட்சியும் தங்கள் கருத்துக்களை முன்வைக்க தயார் என்றும் இந்த சீர்திருத்தங்களை முறையாக முன்னெடுப்பதற்கு ஒத்துழைப்பை பெற்றுத்தர தயார் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்தார்.
முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உயிரிழை அமைப்பில் அங்கம் வகிக்கும் 2 அமைப்புகள் தங்கள் அவயவங்களை விற்று பிழைப்பு நடத்துவதாக அந்த அமைப்பின் உறுப்பினரான ச. குகதாசன் தெரிவித்தார். இதனால் புலம்பெயர் மக்களினால் உயிரிழை அமைப்புக்கு வழங்கப்படும் நிதியில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக அவர் மட்டக்களப்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கூறினார்.
2022ஆம் ஆண்டு முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்ட நபர்களுடைய விவரங்கள் அனைத்தையும் எங்களுடைய உயிரிழை அமைப்பில் இருக்கின்ற நிர்வாகிகள் அங்கே கொடுத்து அதன் ஊடாக உங்களுக்கு தெரியும் இணைய வழிகளில் எங்களுடைய விவரங்கள் யாவும் விற்கப்பட்டது. அந்த இணைய வழியில் விற்கப்பட்டதுக்கான காரணங்கள் சாட்சிகள் எங்களிடம் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இதில் பாருங்கள் என்ன தலையங்கமிடப்பட்டிருக்குது என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்ட நபர்களுக்காக வரப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் எங்களுடைய உயிரிழை நிர்வாகத்தினுடைய தலைவராக இருந்த திரு கோணேஸ் அவர்கள் அல்லது கடாவி, உபதலைவர் இருதயராஜா அல்லது சத்தா, செயலாளர் திரு பொன்கலன், அதே நேரம் பொருளாளர் கெனடி, இந்த நபர்கள் சேர்ந்து எங்களுடைய உயிரிழையில் இருந்து அனைத்து முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்ட விவரங்களையும் கொடுத்து பிரதான பிரைட் ஃபியூச்சர் இன்டர்நேஷனல் என்ற அவங்களுடைய வெப்தளத்தில் அவங்களுடைய அந்த இணைய வழியில போட்டு நிதி சேர்க்கப்பட்டதுக்கான ஆதாரங்கள் அனைத்தும் எங்களிடம் இருக்குது. இதை நாங்கள் வெளிப்படுத்த எங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த உயிரிழையையும் உயிரிழையில் இருக்கிற எங்களுடைய உறவுகளையும் பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் இந்த தரவை பெற்ற நேரம் அவங்களுடைய இணைய வழி தற்போது முடக்கி வைத்திருக்கிறார்கள். காரணம் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு பாருங்கள், போரினால் முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட உறவுகளை பராமரிப்பதற்கான உதவி கோரப்படுகின்றது. அப்ப இந்த இதுக்கு கீழே நிறைய பேர்களுடைய விவரங்கள் வரப்பட்டிருக்கு. முன்னாள் போராளிகள் என்று கூட அதிலே குறிக்கப்பட்டிருக்கு. இந்த விவரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப எங்களுக்கென்றொரு பிரதான அலுவலகம், பிரதான அமைப்பு, இலங்கையிலே பேசுபொருளாக என்ற உயிரலை நிறுவனம் இருக்கக்குள்ள அதே நிர்வாகிகள் ஒரு அமைப்பை புதிதாக தொடங்கி அதன் ஊடாக இந்த விவரங்களை சேர்த்து தங்களுடைய தனிப்பட்ட அக்கௌண்டுக்கு கோனஸ் அல்லது கடாவி என்று சொல்லப்படுகின்ற தனிப்பட்ட நபருடைய அக்கௌண்டுக்கு 2 கோடிக்கு மேற்பட்ட நிதி போயிருக்கிறது.
இப்ப நாங்கள் கேட்கிறோம், இந்த 256 பேர் என்று சொல்லப்பட்டிருந்தது ஆரம்பத்தில். இன்றைக்கு எங்களோட கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேற்பட்டவர்களை நாங்கள் இழந்துட்டோம். அதுலேயும் கணிசமான மூத்த போராளிகள் இழந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் அவங்களுடைய எச்சங்களாக மிஞ்சிருக்கிறோம். இந்த நேரத்துல நாங்கள் சொல்ல வருவது, இப்படி இணைய வழிகளில் எங்களுடைய அவயங்கள், எங்களுடைய அங்க குறைவுகள், அழுத்த புண்ணுகளுடைய படங்களை எடுத்து புலம்பெயர் மக்கள்கிட்ட நிதி சேர்த்து ஒரு வியாபார நோக்கமாக இந்த லங்கா பிரைட் ஃபியூச்சர் இன்டர்நேஷனல் நிறுவனமும் அதே நேரம் பிரைட் ஃபியூச்சர் இன்டர்நேஷனல் நிறுவனமும் லங்கா பிரைட் ஃபியூச்சர் என்ற இந்த இரண்டு அமைப்புகளும் எங்களை இந்த அளவுக்கு நிதி மோசடியில கொண்டு விட்டு எங்களோட அமைப்பையும் இன்றைக்கு இரண்டு மூன்றாக சிதைவடைத்து சின்ன பின்னமாக்கிக்கிறாங்க.
இலங்கையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளின் தரம் தொடர்பில் விசாரணை செய்யுமாறு கோரி 40 குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் சுயாதீன தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை அழைப்பாளர் வைத்தியர் சமல் சஞ்சீவ ஆகியோர் இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்தனர். புற்றுநோய்க்கான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் சந்தையில் பதிவு செய்யப்படாத தரமற்ற மருந்துகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் இது குறித்து விசாரணை நடத்துமாறு அவர்கள் அந்த முறைப்பாட்டில் கோரியுள்ளனர். புற்றுநோய் வைத்தியசாலையில் மாத்திரம் சுமார் 40 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதால் நோயாளிகள் அதிக விலை கொடுத்து மருந்துகளை வாங்க வேண்டியுள்ளதாக முறைப்பாட்டாளரான வைத்தியர் சமல் சஞ்சீவ சுட்டிக்காட்டினார். சந்தையில் கிடைக்கும் பல மருந்துகள் பதிவு செய்யப்படாதவை என குறிப்பிட்ட அவர், அந்த மருந்து போத்தல்களுக்குள் இருப்பது சாதாரண நீரா, உப்பு நீரா அல்லது பாக்டீரியாக்களா என்பது தங்களுக்கு தெரியாது என தனது அச்சத்தை வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளின் தரம் மற்றும் அவற்றின் பதிவுகளை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இங்கு வலியுறுத்தினார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை மார்ச் 23ஆம் தேதி அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரிப்பதற்கான மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் பெயரிடப்படாத காரணத்தினால் வழக்கு மார்ச் 23ஆம் தேதி மீண்டும் அழைக்கப்படும் என மேல் நீதிமன்ற பதிவாளர் அறிவித்தார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் காணாமல் போயிருந்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தோட்டக்கிணற்றிலிருந்து இளைஞனின் சடலம் இன்று பிற்பகல் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
புதுக்குடியிருப்பு 10ஆம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த 24 வயதான பாலசுப்ரமணியம் சாம்சன் என்ற இளைஞனை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு குறித்த இளைஞரின் வீட்டிற்கு வந்த ஒருவர் இளைஞனை உந்துருளியில் ஏற்றிச் சென்றதாகவும் அதன் பின்னர் இளைஞருடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்ததாக இளைஞனின் பெற்றோர் இன்று காலை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். குறித்த முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போதே இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இளைஞனின் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இந்தியாவின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்திய அமைதி காக்கும் படையினரின் நினைவாக பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இந்திய துணை தூதுவர் எஸ். சாய் முரளி மற்றும் தூதரக உயர் அதிகாரிகள் வீரவணக்கம் செலுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் 1987ஆம் ஆண்டு தொடக்கம் 1990ஆம் ஆண்டு வரை போர் நடவடிக்கைகளின் போது உயிர் நீத்த இந்திய இராணுவத்தினரின் நினைவாக பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினத்தின் போது ஒவ்வொரு ஆண்டும் உயிரிழந்த இராணுவத்தினருக்கு இந்திய தூதரக அதிகாரிகள் அஞ்சலி செலுத்துவது மரபாக காணப்படுகின்றது. அந்த வகையில் நினைவு தூபியில் இந்திய துணை தூதுவர் எஸ். சாய் முரளி மற்றும் தூதரக உயர் அதிகாரிகள் வீர வணக்கம் செலுத்தியுள்ளனர்.
கடந்த 2 ஆண்டுகளாக 2 மடங்குக்கும் அதிகமாக தங்கத்தின் விலை உயர்ந்துள்ள நிலையில் வெள்ளியின் விலையும் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. டொனால்டு ட்ரம்பினால் உருவாக்கப்படும் புவிசார் அரசியல் பதட்டத்தால் உலக வர்த்தகம் மற்றும் நாணயங்களின் பெறுமதியில் ஒரு நிச்சயமற்ற தன்மை தொடர்வதால் இந்த விலையேற்றம் பதிவாகியுள்ளது.
கிரீன்லாந்து தொடர்பாக அமெரிக்காவிற்கும் நேட்டோவிற்கும் இடையிலான பதட்டங்கள், நிதி மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மை ஆகியவற்றினால் தங்கத்தின் மீதான முதலீடு காரணமாக இந்த விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. நிதி மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மையினால் முதலீட்டாளர்கள் தங்கம் மற்றும் பிற விலை மதிப்பற்ற உலோகங்களில் முதலீடுகளை மேற்கொண்டு வருவதனால் இந்த விலை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையிலேயே இன்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 5024.95 அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. தங்கத்தின் விலை மேலும் உயர்வடையக்கூடும் எனவும் இந்த வருட இறுதிக்குள் அது $5,500 தாண்டும் எனவும் நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அத்துடன் இதற்கு இணையாக ஏனைய உலோகங்களின் விலைகளும் அதிகரித்துள்ளதுடன் ஒரு அவுன்ஸ் வெள்ளியின் விலை 1.74% அதிகரித்து 107.72 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு அவுன்ஸ் பெலேடியத்தின் விலை 0.17% அதிகரித்து 2013.50 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது.
வெனிசுலாவின் இடைக்கால அரசு தலைவர் டெல்சி ரோட்ரிக்ஸ் அமெரிக்காவை தனது நாட்டின் அரசியலில் இருந்து விலகியிருக்குமாறு வலியுறுத்தியுள்ளார்.
ட்ரம்புடன் கடந்த வாரம் தொலைபேசியில் பேசிய பின்னர் டெல்சி ராட்ரிக்ஸின் இந்த அழைப்பு வந்துள்ளது. வெள்ளை மாளிகை திகதியை நிர்ணயிக்காமல் ராட்ரிக்ஸை அமெரிக்காவிற்கு அழைத்த நிலையில் தனது நாட்டின் அரசியலில் இருந்து விலகியிருக்குமாறு அவர் வலியுறுத்தினார். வெனிசுலா அரசியல்வாதிகளுக்கு வாஷிங்டனின் உத்தரவுகள் தேவையில்லை எனவும் வெனிசுலாவின் உள்ளூர் அரசியல் கட்சிகள் தமது வேறுபாடுகளையும் மோதல்களையும் உள்ளக ரீதியில் தீர்ப்பார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹராக்கஸில் கடந்த 5ஆம் தேதி நடத்தப்பட்ட அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் போது வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோ பிடிக்கப்பட்ட பின்னர் இடைக்கால அரசு தலைவராக பொறுப்பேற்ற டெல்சி ராட்ரிக்ஸ் அமெரிக்காவின் அழுத்தத்தின் கீழ் அதனுடன் சில எண்ணெய் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிபிள் ஓயா திட்டத்தில் ரகசியம் பேணும் sri lanka அரசாங்கம், பொது அமைப்புகளுடனான சந்திப்பில் சத்தியலிங்கம் தெரிவிப்பு. பலாலி விமான நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் பட்டம் விட தடை, விமானங்களின் பாதுகாப்பு கருதி நடவடிக்கை. கல்வி சீர்திருத்தத்தை முன்னெடுக்குமாறு சஜித் கோரிக்கை, ஒத்துழைப்பு வழங்க தயார் எனவும் தெரிவிப்பு. உயிரிழை அமைப்பில் நிதி மோசடி, அவயவங்களை வைத்து பிழைப்பு நடத்துவதாக விசனம். புதுக்குடியிருப்பில் காணாமற் போன இளைஞர் மர்ம மரணம், தோட்ட கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு. வெனிசுலாவின் உள் விவகாரங்களில் தலையிட வேண்டாம், ட்ரம்பிற்கு இடைக்கால அரசு தலைவர் டெல்சி ரோட்ரிக்ஸ் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.